Praise the Lord. திருப்பாடல்கள் 121 இறை வார்த்தை 5. ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவரும் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உமக்கு நிழல் ஆவார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்து நல்ல உணவு உடை இருப்பிடத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் பாவத்திலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் துணையாய் வர இந்த நாளில் உங்களை அழைக்கிறோம் அப்பா. மனித உள்ளத்திற்கு மகிழ்ச்சி தருபவரே எனக்கு துணை புரியும். வைகறையில் விழித்தெழச் செய்பவரே எனக்கு துணை புரியும். தீயவர் கையிலிருந்து என்னை காப்பவரே எனக்கு துணை புரியும். நேரிய உள்ளத்தோரை விடுவிப்பவரே எனக்கு துணை புரியும். ஒடுக்கப்பட்டோரின் விடுதலை ஆனவரே எனக்கு துணை புரியும். கணவனை இழந்தவர்களின் காப்பாளரே எனக்கு துணை புரியும். ஆம் தகப்பனே, அப்பா, எங்கள் உள்ளத்துக்கு மகிழ்ச்சி கொடுத்து எங்களை உம்முடைய அரவணைப்பில் வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. நேரிய உள்ளத்தோரை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஒடுக்கப்பட்டவருக்கு விடுதலை கொடுவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. கணவனை இழந்தவர்களின் காப்பாளர் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, எத்தனையோ பேரப்பா இன்றைய நாளில் கூட கணவனை இழந்து அதே போல் கணவனால் கைவிடப்பட்டு கைம்பெண்களாக இருக்கிறாங்க தகப்பனே. அப்பா, கணவனை இழந்து தவிக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆண்டவரே, எந்த வேலை செய்தாலும் அவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள், துன்பங்கள், எங்கு சென்றாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. எலியாவின் வார்த்தை கேட்டு சாறிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாதபடி நீ பார்த்து கொண்ட தேவன் ஆண்டவரே, இந்த நாளில் கூட எத்தனையோ இளம் பெண்கள் ஆண்டவரே கணவனை இழந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பத்தில் ஆண்டவரே உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், பொருளாதாரம் இல்லாமல், பிள்ளைகளை வளர்க்க வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே எலியாவை போல இறைவாக்கினர் கொடுத்த அந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை தகப்பனே. இந்த உலகத்துல எவ்வளவு பாடுகள் உண்டு, துன்பங்கள் உண்டு ஆண்டவரே. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. அதுவும் கணவன் இல்லாமல் கணவனால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, நீரே அவர்களுக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து ஆண்டவரே அவர்களை நீர் பாதுகாத்து வழிநடத்துங்க தகப்பனே. தேவையான பொருளாதாரத்தை கொடுங்க ஆண்டவரே. யாரும் தீய எண்ணத்தோடு அவர்களை பார்க்காதபடி, தீய நாட்டத்தோடு அவர்களை தேடாதபடிக்கு அப்பா, வஞ்சிக்கிற எந்த ஒரு வார்த்தைகளையும் யாரும் அவரிடத்துல பேசாதபடிக்கு அப்பா, நீ தூய ஆவின் வல்லமையினால் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து அவர்களை பிள்ளைகளை ஒழுக்கத்தோடு வளர்க்கவும் அப்பா, பாதுகாப்பான சூழ்நிலையை அவர்களுக்கு தரவும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, அன்று தகப்பனே, எத்தனையோ அற்புதங்களை செய்திட ஆண்டவரே. இன்னும் எவ்வளவோ கணவனை இழந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ பாதுகாப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. இந்த நாளில் கூட இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீ பாதுகாப்பையும் அருளையும் ஆசிரியை கொடுங்க தகப்பனே. உம்மை நோக்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்டவரே வேலைக்கு செல்லும்போது அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே. சாலையில் செல்லும்போது எந்த ஒரு ஆபத்து விபத்துக்கள் இது நடந்தேறாமல் நீர் அவர்களுக்கு துணையாயிருந்து இந்த நாளில் நீர் வழிநடத்தப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.